வணக்கம், Sri Amman real estate. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் பார்த்துட்டு இருக்க இடம் வந்து மொத்தமாக 18 ஏக்கரு சுத்தமான செம்மண் பூமி. நல்ல ஒரு விவசாயத்துக்கு ஒரு அருமையான இடம். நல்ல தார் ரோடு ஃபேஸில் இருக்குது. பக்கத்தில் சுற்றி எல்லாமே விவசாயம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. வாழை, தென்னை இந்த மாதிரி விவசாயங்கள் எல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஒரு தோப்பு அமைக்கிறதுக்கு ஒரு அழகான இடம். அது போக பண்ணைகள் அமைக்கிறதுக்கு, மாட்டு பண்ணை, ஆட்டு பண்ணை இந்த மாதிரி பண்ணைகள் அமைக்கிறதுக்கு ஒரு அருமையான இடமா இருக்கும். மொத்தமாக 18 ஏக்கரு நல்ல தார் ரோடு ஃபேஸில் இருக்குது. குறைஞ்ச விலையில் விற்பனைக்கு வந்திருக்கு. இந்த இடம் எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சங்கரன்கோவில் டு திருநெல்வேலி மெயின் ரோட்லேருந்து ஒரு 5 கிலோமீட்டர் தூரத்தில் இந்த இடம் அமைஞ்சிருக்கு. விவசாயம் பண்ணதுக்கு ஒரு அருமையான இடம். நல்ல தண்ணி செழிப்புள்ள ஏரியா, தண்ணி பிரச்சனை இருக்காது. 18 ஏக்கர் தரிசு நிலம்தான். நல்ல ரோடு ஃபேஸில் இருக்குது. விவசாயம் பண்ணுறதுக்கு மற்றபடி எல்லாத்துக்குமே யூஸ் ஆகும். திருநெல்வேலி டு சங்கரன்கோவில் மெயின் ரோட்லேருந்து 5 கிலோமீட்டர்லேயே இந்த இடம் அமைஞ்சிருக்கு. சுத்தமான செம்மண் பூமி. மொத்தமாக 18 ஏக்கர். இதோட விலை பார்த்தீங்கன்னா ஏக்கருக்கு 10 லட்சம் சொல்கிறாங்க. விருப்பம் உள்ளவங்க ஸ்க்ரீனில் உள்ள நம்பர் கால் பண்ணுங்கள். நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். நன்றி.